அன்பு வணக்கம் சொந்தங்களே. வாங்க முட்டை பிரியாணி எப்படி வச்சேன் அப்படின்றத சொல்கிறேன் நண்பர்களே. முட்டையை வந்து அவிச்சு வச்சுக்கிறணும் நண்பர்களே. எண்ணெயோ நெய்யோ ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அடித்து போட்டுட்டு நல்லா வதங்கி கருப்பு கலராக மாறும். ஒரு மாதிரி அந்த வெங்காயம் வந்து ஷைனிங்காக மாறும். அப்படி மாறுறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நீங்கள் அரிசியை கழுவி போட்டுற வேண்டியதான். முட்டையை வந்து மசாலாவோடு போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது கிளறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டையில் போய் அந்த உப்பெல்லாம் சாரும், அந்த உரப்பெல்லாம் சாரும். அதுக்கப்புறம் என்னங்க, முட்டை பிரியாணி ரெடி. அதுக்கப்புறம் நம்ம என்ன, எல்லோரும் சேர்ந்து முட்டை பிரியாணி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சிச்சு. நன்றி, வணக்கம்.